ஓம் குருப்யோ நமஹ. இங்கே அரிமளத்தில் வந்து ஆராதிக்கக்கூடிய அதிருத்ர மகாயஜ்யமானது மிக மிக சிறப்பானது. பெரிய மகத்தான புண்ணியம் பாக்கியம் இருந்தால் தான் அந்த பரமேஸ்வரனை ஆராதிக்க முடியும். வேதங்கள்லாம் சொல்லும் பொழுதும் யார் ஆதி ஆதின்னா இரண்ய கர்ப்ப சமவர்த்ததாகிரே பூதஸ்ய ஜாதா பதிஹி ஏகாசீத். இந்த உலகத்தில் படைப்பு எல்லா பூதத்தையும் படைப்பு படைத்தவன் ஒரே ஒரு தலைவன் அக்ரே பரமேஸ்வரன் சொல்லியிருக்கு. அதுவும் சைவாகம விதிப்படியாக நீங்கள் இந்த அதிருத்ர மகாயஜ்யத்தை பண்ணும்பொழுது இந்த கலியுகத்தில் ஒரு விசேஷம் இருக்கா. ஆகமங்கள்லாம் வைதீக மிஸ்ர வேதத்தை சம்பந்தத்தோடு தான் சேர்த்து தான் பண்ணுவோம். வேதம் இல்லாமல் ஒன்றும் பண்ண பிரயோஜனம் இல்லை. ஆனால் வினா ஆகம மார்க்கேனா கலோ சித்தி பவேத் பிரிய பைரவ தந்திரத்தில் எல்லாமே பரம் பார்வதி பரமேஸ்வரிய சம்வாதமாக தான் கிரந்தங்கள்லாம் இருக்குது. நாங்கள் என்னுடைய சாக்த கிரந்தம் ஜாடாவே பரமேஸ்வரனை பார்வதி கேட்போம், தேவதேவ மகாதேவா சர்வஜ கருணாகரா அப்படின்னு ஒரு ஒரு கொஸ்டின். அப்புறம் அதுக்கு பரமேஸ்வரன் ஆன்சர் பண்ணுவார் எல்லாத்துக்கும். அதனால சிவவாக்கியம் எல்லாமே கற்பஞ்சாடா சிவவாக்கியம் தான், பரமேஸ்வரனா சொல்லப்பட்டது தான். அவர் சொன்னார் கூட குறைச்சல் இல்லை, ஃபேக்ஸ் மெசேஜ் மாதிரி எல்லாம். அப்படி சொல்லும்பொழுது வினா ஆகம மார்க்கேனா கலோ சித்தி பவேத் பிரியே. இந்த ஆகமங்களில் சைவாகமம், சாக்தம், இந்த பாஞ்சராத்திர இந்த ஆகமம் மூணு ஆகமத்தில் கௌமாரம், காணாபத்தியம், சௌரம் மூணு அடங்கியிருக்கு. இது பல பஞ்சாயத்தின பூஜையினுடைய தத்துவங்கள்லாம் பார்த்தா அப்படி நல்லா தெரியுது. பரமேஸ்வர ஆராதனை வேதத்தில் ரொம்ப சிறந்தது. யஜுர்வேதத்தில் பஞ்சாட்சர கர்ப்பிதமாக, அதாவது சம் சம்மிதைன்னு எங்களுக்கு சொ சொல்லியிருக்கு. சம்மிதை நாலாம் காண்டத்தில் ஸ்ரீருத்ரம் மத்திய மத்தியில் அந்த ஸ்ரீருத்ரத்தோட மத்தியில் பஞ்சாட்சரத்தோட கூடிய ஸ்ரீ கூடினது ஸ்ரீருத்ரம். அதான் சாதாரண ஒரு ஆயிரம் ரூபா பணம் இல்லை, ஒரு ரத்தினத்தை கொடுத்து போய் ஒரு வைரம் மாதிரி ஒன்று கொடுத்தா எப்படி ஒரு லாக்கரில் கொண்டு ஜாக்கிரதை வைப்போம். அது மாதிரி வேதம் நாலாம் காண்டத்தில் வேதத்தில் மத்திய பாகத்தில் ஸ்ரீருத்ரம், ஸ்ரீருத்ரத்தில் மத்தியில் நமசிவாயா என்ற பஞ்சாட்சர கர்ப்பீதமான ஒரு உயர்ந்ததான சமாச்சாரம். இந்த மந்திர சாஸ்திரத்தில் நான் எல்லா கிரந்தமும் எனக்கு தெரிஞ்சவங்களும் பார்த்துருக்கேன். இந்த மாத்திரிகைங்கிறது பதினாறு ஸ்வரம்னு சொல்கிறது. ஸ்வரம் பதினாறு அக்ஷரம், பதினாறு அக்ஷரம் அம்லேருந்து ஆரம்பித்தா ஸ்வரம்.
பாக்கி இருபத்தஞ்சி அக்ஷரம் மாத்திரிகைன்னு சொல்கிறது. ஒரு பத்து அக்ஷரம் வெஞ்சனம்னு பேர். அது வெஞ்சனம் ஊறுகாய் மாதிரி தொட்டுக்கிறது வச்சுக்கோங்க. அது இல்லாத உலகத்தில் மந்திரமே கிடையாது. அதில் இந்த ந ம நமஹ இது பதார்த்தாஜா சக்தி ஆத்மா பரமேஸ்வரா, அதை பற்றி நமான்னு சொல்லியாச்சு. நம்ம கல்யாணத்தில் போகிறோம். இந்த கல்யாணத்தில் வந்து நீங்கள் விசாரிக்கிற நமஸ்காரம், ச குழந்தைகள் சௌரியமா, நீங்கள் சௌரியமா, இப்போ பந்துக்கள் எல்லாரையும் புதுசாக பார்க்குறோம். இந்த நாமான்னு ரெண்டு சொல்லியாச்சுன்னா நம இது பதார்த்தா, அது சொன்ன பதம் அங்கே சொன்ன உடனே அந்த இடத்துல சிவசக்தியுடைய ஒலி அலைகள் இங்கே பரவறதாம். இந்த ந ம அப்படின்ற ரெண்டே ரெண்டு அட்சரத்துக்கு என்ன அது சிவாங்கிறது அந்த அக்ஷரம் வந்து இந்த சிவங்கிறதுக்கு பதினோரு விதமான சொல்லியிருக்கா. சுஸ்ரேயசம் சிவம் பத்ரம் கல்யாணம் மங்களம் சுபம் பாவுகம் பவுகம் பவ்யம் குசலம் க்ஷேமம். இது பதினோரு, இது எண்ணிக்கை பதினொன்று, பதினோரு விதமான அர்த்தத்தை சிவம்னு. கல்யாணம்னா சிவம்னு அர்த்தம், மங்களம்னா சிவம், சிவங்கிறதே மங்களம். அதோட பரமேஸ்வரனை சொல்லும்பொழுது வேதம் முழுக்க ரொம்ப ரசித்து பார்க்கணும் நம்ம. அவனை பித்தன் பித்தன்னு சொன்னால் என்ன, ஓடி ஓடி நமக்கெல்லாம் அருள் செய்யும் பித்தன் தான் நாங்கள் நாங்கள் இலக்கணத்தில் எடுத்துக்கிறது. ஓடி ஓடி அருள். சமா மகாபாரதத்தை சொல்கிற சமாபவந்தி மே சர்வே தானவாஷ்சா அமராஷ்சரே சிவமீச்சன் மனுஷானாம் தஸ்மாதேவ சிவஸ்மிருதா. எனக்கு இந்த ராட்சசா ராட்சசா மகரிஷி வேதாத்தியனம் பண்ணோம் பெரிய உயர்ந்த அதெல்லாம் கிடையாது. யார் மங்களத்தை வேண்டி என்ன வேண்டானோ அவனுக்கு மங்களத்தையே கொடுக்கறதுக்காக தான் அப்படி பெயரும். அதை ஓடி ஓடி அருள் செய்யும் பித்தம். இதுக்கு உதாரணம் நான் எங்கேயும் சொல்லுவேன். ஒரு வீட்டில் நாலஞ்சு பையன் இருப்பான். எல்லாம் வந்து மொத்தம் வந்து ஊருக்கே உழைக்கிறான். ரொம்ப நம்ம கிராமத்தில் அந்த காலத்தில் இந்த பிள்ளைய ஊருக்கு உழைச்சி நேர்ந்து விட்டுக்கும்பா. என்ன அவன் வந்து ஆஸ்பத்திரிக்கு போவான், ரயில் கொண்டு விடுவான், அது போவான், சாப்பிட மாட்டான், பல் தேய்க்க மாட்டான், குளிக்க மாட்டான், பொறுத்தியார் உழைச்சிட்டே இருப்பான். அப்படி ஒரு அவனுக்கு அதில் ஒரு ஆனந்தம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரசனை மாதிரி. இந்த மாதிரி பரமேஸ்வரன் வந்து எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுறதுலேயே அவர் ஆனந்தமாக. அதோட இந்த வேதத்தில் கடைசியில் நாற்பது அது மந்திரங்கள் ஸ்ரீருத்ரத்தில் மந்திரம் விபாகம் நூ நாற்பத்தி எட்டு விபாகங்கள்லாம் சொல்லியிருக்கா. நூற்றி அறுபத்தி ஒம்பது நாற்பது மந்திர விபாகங்கள்லாம் சொல்லியிருக்கா. அந்த கடைசியில் அந்த தேஷாகும் சகசிரயோஜனே வதன்வானி தன்வசி என்ன சீக்கிரத்தில் கோபம் வந்துடும், வாசு தோஷி உடனே அனுகிரகம் பண்ணுவார். அந்த வில்லுனுடைய நாணை கைட்டு விட்டு ஆறை ஆயிரம் யோஜனை கரண்டை வச்சுவிட்டு நான் அனுகிரகம் பண்ணுன்னு சொல்லியிருக்கு வேதம். எல்லாத்தையும் காட்ட ஒரு நுணுக்கம் அதில் ஒன்று இருக்குது. இந்த கையில் வச்சிருக்கிற சூலம் மூணாக இருக்க அதையெல்லாம் அது கொலைக்கருவின்னு நம்ம பார்க்கக்கூடாது. அது கொலைக்கருவியே இல்லை. கொலைன்னா ஒரே ஒரு நாள் எதை வேணாலும் குத்தலாம், ஒரே குத்தலாம். அது மூணு. அந்த மூணு என்ன பெரிய நுணுக்கம்னா, ஒன்று காற்று, ஒன்று ஜலம், ஒன்று உணவு. இது மூணு இந்த உலகத்தில் அந்த நான் அந்த அர்த்தத்தை சொல்லி அதை சொல்கிறத சொல்லிக்கிறேன். நமோ ருத்ரேப்யோ ஏ பிருத்திவியாம் ஏஷாமன்னமிஷவஹ. இஷுன்னு ஆயு அன்ன ஆயுதம் அம்பு.
அன்னம் ஒரு ஆயுதம். அன்னம் வந்து அன்னம் பிராணஹா. உலகத்தில் அன்னம் தான் உயிர் வாழறதுக்கு காரணமாக இருக்குது. அன்னம் மிருத்யும் தம் ஜீவாதமாகும். அன்னமே மரணத்துக்கு காரணமாயிடலாம். அஜீரண கோளாறுலாம் வந்து உணவு ஃபுட் பாய்சன்லாம் வரலாம். அன்னம் ஒரு ஒரு சூலத்தில் ஒன்றும். அப்புறம் நமோ ருத்ரேப்யோ ஏஹெந்தரிஷேஷாம் வாதகிஷவா காற்று. அந்த அது இன்னொரு சூலத்தில் இன்னொன்று காற்று. காற்று இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை. நம்ம மனுஷன் காற்று பொறுத்தவரை பேரே வேறு, உடம்புக்கு வேறே வேறு சொல்லுவோம். அதனால் காற்று ஒரு முக்கியமாக ஏர் பொல்யூஷனுங்கிற அது. மூணாவது நமோ ருத்ரேப்யோ ஏ திவி ஏஷாகம் வருஷமிஷா மழை ஜலம். மழை இருக்க இந்த மழை பெஞ்சு அழிச்சிடும், மழை பெய்யாம அழியும். அதே மாதிரி சொல்லும்பொழுது இந்த மூணு ஆயுதம் அவர்கிட்ட இது க இந்த பரமேஸ்வரன் மூணு ஆயுதத்தை வேறு எது ஆயுதம் உங்களுக்கு வேணும்? அனுகிரகம் பண்ணுறதுக்கோ சம்பாரம் பண்ணுறதுக்கோ இதை காட்டில் வேறு ஒன்றுமே கிடையாது. அப்படி மூணை கையில் வச்சுருக்கார். ஆனால் உலகத்தை எல்லாத்தையும் பரம கருணாமூர்த்தின்னு அவர் தான். வேதம் முழுக்கத்துக்கு.